ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து Saturday afternoon, Friday night shift போயிட்டு சாட்டர்டே மார்னிங் வந்து நல்லா வந்து ஒரு தூக்கம் போட்டு எந்திரிச்சாச்சு. 2:30 போல் தான் எந்திரிச்சேன். இப்போ வந்து லஞ்சுக்கும் அன்றைக்கி நைட் ஷிஃப்ட் இருந்தது டின்னருக்கும் சேர்த்தே வந்து உப்புமா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன். இந்த பாக்கெட் வந்து பெல் சேமியா ஊர்லேருந்து தான் வாங்கிட்டு வந்தேன். முன்னாடியெல்லாம் அனில் சேமியான்னு கிடைக்கும். இப்போ வந்து இந்த பெல் சேமியா தான் கிடைச்சது. ஸோ அதனால் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது. இது வந்து சிம்பிளாக தான் பண்ணுறது. ரொம்ப ஈஸி, சிம்பிளாக பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் வந்து எண்ணெய் விட்டு தாளிச்சிக்கலாம். தாளிச்சிட்டு வெங்காயமும் மிளகாமும் போட்டுட்டு, பொடுசா நறுக்கின வெங்காயமும் மிளகாவும் போட்டு நல்லா வதக்கின பிறகு தண்ணி வந்து ஒரு 100 கிராம் எடுத்தீங்க அப்படின்னா 200 கிராம் 200 ml தண்ணி விட்டுக்கோங்க. இல்லை கொஞ்சம் விட்டாலே போதும் தான். ஸோ அது போட்டுட்டு அது தண்ணி கொதித்து வரவும் இந்த சேமியாவை போட்டு கிளறி விட்டானா சூப்பராக இருக்கும். இதுக்கு எல்லோரும் வந்து சுகரெல்லாம் வச்சு சாப்பிடுவாங்க. பட் எனக்கு சட்னி வச்சா தான் பிடிக்குமா. ஆனால் வந்து ஊர்லேருந்து பூண்டு ஊறுகாய் கொண்டு வந்து அதை வச்சே சாப்பிட்லான்னு சாப்பிட்டேன். சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில்.